ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அப்படி பார்த்துடலாம். வெண்டைக்காய் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு வாட்டா 20 ரூபா. தக்காளி வந்து ஒரு கிலோ 40 ரூபா. நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி போயிருந்தேன், 2 கிலோ தக்காளி 40 ரூபான்னு வாங்கியிருந்தேன். இப்போ ஒரு கிலோ 40 ரூபா இருக்குது. ரேட் நல்லா கூடியிருக்கு. மழை பெஞ்சதுனால ரேட் கூடியிருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அரை கிலோ மிக்ஸ் பாஜி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது அவியலுக்காக. பசங்களுக்கு வந்து அவியல் ரொம்ப பிடிக்கும், அதனால் அது வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து பக்கத்தில் கிடைக்காது இந்த மாதிரி மிக்ஸாக, அதனால் மார்க்கெட்லேயே வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து காளா மீன் சொல்லுவாங்க, கத்தாழை முட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மீன் தான் வாங்கியிருக்கேன். இவ்வளோ மீனும் 150 ரூபா. அப்புறம் முட்டை வந்து ஒரு டஜன் வாங்கியாச்சு. அப்புறம் இந்த மீன் பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் மாதிரி இருக்கும். இது வந்து 50 ரூபா இவ்வளவும். இது வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண டைம் எடுக்கும், அதனால் இதில் லைட்டாக தண்ணியில் அலசிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட வேண்டியது. நாளைக்கு காலையில் பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா ஃப்ரீயாக தான் இருப்பேன். அப்போ வந்து மீனை கழுவிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கேரட் பார்த்திங்கன்னா 4 கேரட்டு 20 ரூபா. காய்கறி எல்லாமே கூடிருச்சு. ஒவ்வொருத்தவங்க 50 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. 5 கேரட் 6 கேரட்டு. இது வந்து ஒருத்தவங்ககிட்ட 20 ரூபாய்க்கு 4 இருந்துச்சு. முட்டைக்கோசு வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதில் ஒரு கேரட்டு போட்டு லஞ்சுக்கு பொரியல் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து இந்த பப்பாளி பழம் வந்து 50 ரூபான்னு கொடுத்தாங்க. இது கொஞ்சம் காயாக தான் இருக்குது, நாளைக்கு பழுத்துரும்னு சொன்னாங்க. ஆனால் நல்லா இனிப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இது வந்து வீட்டிலேயே விளைஞ்சது, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் இது என்னதுன்னு பார்த்திங்கன்னா சோப் நட்டு. பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் முடி கொட்டிகிட்ருக்கு இப்போ கொஞ்ச நாளாக. இது வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஷாம்புக்கு பதிலாக இது யூஸ் பண்ணோன்னா முடி கொட்டுறதும் நிற்கும், முடியும் நல்லா வளரும்னு நிறைய வீடியோவில் பார்த்தேன். அதனால கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருக்கேன். யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிறையா வாங்கிக்கலாம். இது வந்து 100 கிராம் 40 ரூபான்னு சொல்லிட்டு ஆயுர்வேதிக் கடையில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த பொருட்கள்லாம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஊர்லெல்லாம் என்ன ரேட்டில் இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.